தலன்னு சொன்னாலே அது நம்ம தல அஜித் தாங்க. நம்ம தல அஜித் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள நடிகரா வந்து 25 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எப்படி அவர் கோலிவுட் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தாரு, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காரு, எத்தனை சூப்பர் ஹிட் மூவிஸ் கொடுத்திருக்காரு அப்படிங்கறதுலாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதை பத்தின ஒரு சின்ன த்ரோபேக் இன்ஃபர்மேஷன் தான் இப்போ நாம #ReelToRealல பார்க்க போறோம்.
பைக் மெக்கானிக் பையனா கிரீஸ் டப்பாக்களோட புழங்கிட்டு இருந்த அஜித்குமார் தான் பின்னாடி காதல் மன்னன் அப்படின்ற பட்டத்தை பெற்றாரு. செருப்பு விளம்பரம் ஒண்ணுத்துல அமெச்சூரா ஆடிட்டு இருந்த அஜித்குமாரை தான் அதுக்கப்புறமா அல்டிமேட் ஸ்டார்னு அழைக்க ஆரம்பிச்சோம். Tamil சினிமாவில தனக்கான இடத்தை தானே தீர்மானிச்சுக்கிற நிலைக்கு வளர்ந்த அஜித்குமாரை தான் தலன்னு அழைக்க ஆரம்பிச்சோம். டான்ஸ் ஆட தெரியாது, நடிப்புல அம்மச்சியூர்னு பல எதிர்வினைகள் வைக்கலாம். ஆனா Tamil சினிமாவில அஜித்தை தவிர்க்க முடியாது. காரணம் அஜித்தும் அவரோட ரசிகர்களும் கட்டமைச்ச தல அப்படிங்கிற கட்டமைப்பு. என் வீடு என் கணவர் அப்படிங்கிற படத்துல சில வினாடிகள் வந்து போனதுதான் அஜித்தோட சினிமா அறிமுகம் என்றாலும், பிறகு வந்த பிரேம புஸ்தகம் அப்படிங்கிற தெலுங்கு படம் தான் அஜித்குமாரோட மிகச் சரியான அறிமுக படம். இந்த படத்தோட ஷூட்டிங் 1992 ஆகஸ்ட் 3 அன்னைக்கு ஆரம்பிச்சது. ஆக Tamil சினிமாவில் இன்னையோட 25 வருஷங்களை கடந்திருக்காரு அஜித்குமார். அமராவதியில தொடங்கி உன்னை தேடி வரைக்கும் அஜித் நடிச்ச பெரும்பாலான படங்கள் காதலும் காதல் சார்ந்த இடங்களுமா தான் சுத்திட்டு இருந்துச்சு. காதல் மன்னன் படத்தோட அஜித்தை வளர்த்துட்டு இருந்தாங்க ரசிகர்கள். புதுமுக இயக்குனர் எஸ்.ஜே. சூர்யாவோட vaali திரைப்படம் அஜித்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போச்சு. அதே வருஷம் வெளியான அமர்க்களம் அவரோட மைலேஜை இன்னும் அதிகப்படுத்துச்சு. அல்டிமேட் ஸ்டார்னு அவரை கூப்பிட ஆரம்பிச்சது இன்னொரு கூட்டம். அஜித்துக்கு ரெண்டுமே பிடிச்சிருந்தது. மென்மை கொஞ்சமும் வன்மை கொஞ்சமுமா மாறி மாறி நடிக்க ஆரம்பிச்சாரு. இரு தரப்பு ரசிகர்களோ தல ரசிகன் அப்படிங்கிற புள்ளியில இணைஞ்சாங்க. இமேஜ் பத்தின கவலை இல்லாம நடிக்கிறது, எதிர்வினை எப்படி இருந்தாலும் பேசுறது, அவரோட போக்கிலே நடந்துக்கிறதுன்னு அஜித்குமாருக்கு இருக்கிற மனநிலைக்கு கொஞ்சம் கூட சலைச்சது இல்ல அஜித் ரசிகர்களோட மனநிலை. அல்டிமேட் ஸ்டார்னு டைட்டில் கார்டு ஓடும்போது கைத்தட்டி காலரை தூக்கிவிட்ட ரசிகர்கள் தான் இனி பட்டத்தை பயன்படுத்த மாட்டேன்னு அறிவிக்கும் போது கைத்தட்டினாங்க, காலரை தூக்கி விட்டாங்க. ஆரம்ப காலங்கள்ல காதல் படங்கள்ல அவரோட நடிப்பை பார்த்து ரசிச்ச ரசிகர்கள் தான் இன்னைக்கு அஜித்குமார் திரையில நடந்தாலே கை தட்டுறாங்க. இதோ சில தினங்களுக்கு முன்னாடி கூட 7 அடி உயர சிலைய அஜித்குமாருக்கு நிறுவி இருக்காங்க அவரோட ரசிகர்கள். அஜித்துக்கு அவரோட ரசிகர்கள் ஸ்பெஷல், ரசிகர்களுக்கு அஜித் ரொம்பவே ஸ்பெஷல். எப்படி நடக்குது இந்த மேஜிக்? அவரோட நடிப்பால மட்டுமே ரசிகர்களை கவர்ந்தாரா அஜித்? இல்லைன்னு அஜித் ரசிகர்களே சொல்லுவாங்க. அப்புறம் அஜித்தை ஏன் இப்படி எல்லாருக்கும் பிடிக்குது? உழைப்பால உயர்ந்தவர்னு பதில் பட்டுன்னு வரும். கூடவே உழைப்பாளர் தினத்தன்னைக்கு பிறந்தவர் அப்படிங்கிறதாலையும் ரசிகர்களோட மனோபாவத்துக்கு அது கூடுதல் பலம் சேர்க்குது.
டாப் ஹீரோவா இருந்த சமயத்துல தான் பெண்மை கலந்த ஆன் கேரக்டர்ல நடிச்சாரு. எதிர்வினைகள் எப்படியோ இருக்கட்டும்னு சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல நடிச்சு ஹீரோக்களுக்கு இருந்த இலக்கணத்தை உடைச்சாரு. அஜித் மீதான இமேஜ் டாப் கியர்ல பறந்துச்சு. 2013ல கூகுள்ல அதிகம் தேடப்பட்ட தென்னிந்திய நடிகரா வலம் வந்தாரு. ஃபார்முலா கார் பந்தயத்துல கலந்துக்கிட்ட வெகு சில இந்தியர்கள்ல இவரும் ஒருத்தர். இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான எதிர்வினைகளை கொண்டது. நடிகரா இருந்த அஜித்தை நல்ல மனிதராக, ரோல் மாடலாக பல பல அடையாளங்களை கொடுக்குது. இதையெல்லாம் கடந்துதான் 25 வருடங்களா Tamil சினிமாவுல நிலையான இடத்துல நிக்கிறாரு நம்ம தல அஜித்குமார்.
என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் நானா செதுக்குனதுன்னு தல அஜித்தோட ஒரு ஃபேமஸ் டயலாக் இருக்கு. அந்த டயலாக் ஏத்த மாதிரியே தல அஜித்தோட ரியல் லைஃப்லயும் சரி ரியல் லைஃப்லயும் சரி ஒவ்வொரு இன்சிடென்ட்டையும் ஒவ்வொரு விஷயத்தையும் அவரே தனக்கு தானே செதுக்கிக்கிட்டாரு. ஸோ இதே மாதிரி இன்னும் அவருடைய எல்லா திரைப்படங்களும் சூப்பர் ஹிட் ஆகணும். கூடிய விரைவில் ரிலீஸ் ஆகிற vivegam திரைப்படத்துக்கும் அட்வான்ஸ் விஷஸ் தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கண்மணி. இது உங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்.